நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே நல்லா ஹை குவாலிட்டியில் அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில் நல்ல டாப் பிரீட் மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. மாடோட பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. 4 பல் தலையீத்து கிடாரிங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வாரமான அழகிய காரி கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கன்றுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றுங்க. நீங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல ப்ரீட்டில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போதெல்லாம் நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு 25 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் ஒரு நாள் இல்லை 2 நாள் கூட நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்று காலையில் வந்து பார்த்திங்கன்னா 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்கு. நீங்கள் 2 நேரமும் வந்து 25 லிட்டர் கறவையை கேரண்டியாகவே செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 23லேருந்து 25 லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு கேரண்டியாக கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவை திறனை நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஹைப்ரிட் மாடுனால கண்டிப்பாக நீங்கள் கறவையெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறதே நல்லதுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணியே பாருங்கள். மடி செட்டும் அந்தாலும் நல்லா தரமாக இருக்குதுங்க. 4 காம்பும் சரி சமமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. பண்ணைக்கு ஒரு சிறந்த மாடு வேணும், ஹெச்எஃப் மாடு வேணும், இல்லை வீட்டுக்கு ஒரே மாடு இருந்தாலும் அதிக கறவையில் ஒரு மாடு வேணும், அது தலையீத்தா வேணும், வாயில குறைஞ்ச ஒரு 5 அரித்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், கிடேரி கன்றோட வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 90,000 சொல்லியிருக்காங்க. தேண்டர் மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தாராளமாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே ஹெச்எஃப் மாடு தாங்க. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு கிடையாதுங்க. குவாலிட்டியில் ரெண்டுமே நல்லா ஈக்குவலான குவாலிட்டியில் நல்லா தரமான மாடாகவே இருக்குதுங்க. நல்லா கலர் பேட்ச் இருக்குதுங்க. காரி சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல சைஸுங்க. வாட்ட சாட்டமான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டையுமே வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 6 பல் இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டிருக்க கன்று இரண்டாவது கன்று அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கன்றோட புகைப்படம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு பியூர் ஹெச்எஃப் கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. மாடு மாதிரியே நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றுங்க. கன்றுக்கு பால் விட்டாலே கன்றே ஒரு நல்ல முதலாயிருங்க. அந்தளவு நல்ல தரமான கிடாரி கன்று போட்டுருதுங்க.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க மாடு.
இந்த மாடு கன்று நேற்று காலையில் தாங்க ஈன்றிருக்குது. கணக்குக்கு 2 நாள் கூட வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாங்க. அழகிய கிடாரி கன்றுடன் இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நேற்று காலையில் சீம்பால் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் வரைக்கும் சீம்பால் மட்டுமே கறந்துருக்கு. இந்த மாட்டோட கறவை திறமே ஒரு நாளைக்கு நாங்கள் 25 லிட்டருக்கு கறவை கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ சீம்பாலே வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் கறந்துருக்கு. கண்டிப்பாக 25 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 4லேருந்து ஒரு 5 நாள் கழித்து 25 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை கேரண்டியாகவே நீங்கள் கறந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா 23லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரமாகவே இருக்குதுங்க. அதனால் நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பண்ணைக்கு நல்ல ஒரு தரமான மாடாக வேணும், 25 லிட்டர் கறவை கேரண்டியில் கிடாரி கன்றோட வேணும், 6 பல்லில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 தீச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1,05,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நம்ம எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. எந்த மாடாக இருந்தாலும் சரி நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கறவை மாடாக இருந்தால் போய் கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. பொதுவாகவே நிறைய மாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்துடுதுங்க. அதனால் நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் குச்சனூர் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருங்க. தேவையான மட்டும் கான் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.